ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம மெக்ரோனி பாஸ்தா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கலர்ஃபுல்லான மெக்ரோனி பாஸ்தா செய்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, வீட்டில் இருக்க காய்கறி வச்சு நம்ம செஞ்சிடலாம். நான் அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோ பார்க்கலாம்.
வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு எனக்கு வந்து பாஸ்தா சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. அதனால தான் பாஸ்தா ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். பாருங்கள், வெங்காயம் சீரகம் ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கோம். ஆனியனை வந்து ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணிவிட்டு ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கூடவே 2 க்ரீன் சில்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அகெயின் வந்து ஒரு 3 தக்காளி எடுத்து நல்லா வந்து மிக்சியில் அப்படியே அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நல்லாயிருக்கும், இந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிப்பு சுவையோடு சூப்பராக இருக்கும். தக்காளி அப்படியே சேர்க்கிறத விட இந்த மாதிரி சேர்த்தா சூப்பராக இருக்கும். அதனால் நான் தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லாவே அரைச்சிட்டேன். அகைன் பார்த்திங்க அப்படின்னா நல்லா வதங்கிட்டு இருக்கேன். இப்போது நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறி வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். என்கிட்ட கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸ் இருந்தது. அந்த காய் வச்சு தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் செஞ்சுட்டு இருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் பாஸ்தா எந்த சைஸ் இருக்கோ அந்த சைஸு நம்ம கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா எல்லாம் ஒரே மாதிரி ஈவனாக சூப்பராக இருக்கும். இப்போ காய்கறியும் சேர்த்தாச்சு. காய்கறி சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வந்து இந்த பாஸ்தா வேக வைக்கும்போது கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் பார்த்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன், ஃப்ளேவர் நல்லா இருக்கிறதுக்காகவும். நான் வந்து ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். வெங்காயத்தாள் வந்து நான் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். ஒரு வெங்காயம் பாஸ்தாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அகைன் வந்து பாருங்கள், நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம ஆயில் விட்டு வேக வச்சதுனால ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. எப்படி இருக்குது பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஆயில் போட்டு வேக வச்சிங்க, கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பாஸ்தா சூப்பராக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு நான் வந்து ஓவர் ஃப்ளேவர் நான் சேர்க்கவே மாட்டேன் எதுலேயுமே. கறி குழம்பு, குருமா குழம்பு எது செஞ்சாலுமே மைல்டாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அதனால் நான் வந்து மைல்டாக தான் போடுவேன். உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா?